உங்களை நம்பி எல்லாம் ஆண்டவர் கர்த்தருடைய சுதந்திரத்தை உங்களோட கையில தந்திருக்கார். இன்றைக்கு எத்தனை பேர் காசு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, பிள்ளை செல்வம் இல்லையா? கோயில் கோயிலே அலையுது. உங்களுக்கு அப்படியே அப்படியே ஆண்டவருடைய சுதந்திரத்தை கையில கொடுத்திருக்காரு. உங்களிடத்துல கேட்கிற கேள்வி அதிகம், என்னிடத்துல கேட்கப்பட கேள் ஒவ்வொரு கேள்வியும் அதிகமாக இருக்கிறது. நாங்க எங்களோட குடும்ப சூழ்நிலையை பார்த்து இவன் சரியில்லை, அவ சரியில்லை, அவ அவ முந்தி மாறி இல்லை, இவன் முந்தி மாறி இல்லை, கர்த்தருடைய வார்த்தை அசட்டை செய்கிறோம். அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் கீழ்ப்படுகிற மனுஷனை பார்த்து சொல்றார், உன்னை தொடுகிறவனின் கருவிழியை தொடுகிறான். நம்புறவர்கள் ஒப்பு கொடுப்போமா? நாங்கள் யாருக்கும் இல்லை, மனுஷனுக்காக இல்லை, கடவுளுக்காய். சரிதானே? இது ஏதோ ஒரு ஒவ்வொரு ஞாயிறும் வந்து ஒரு ஆராதனை, ஒரு மூணு பாட்டு அஞ்சு பாட்டு படிச்சுட்டு ஒரு வார்த்தையை கேட்கிற இல்லை. இந்த சத்தியம் இன்றைக்கு எனக்கும் என் குடும்பத்துக்கும் இந்த சபைக்கும் இந்த ஆன்லைன்ல கேட்க கேட்க போற எல்லாருக்கும் பரலோகம் கொடுத்திருக்கிறேன். நான்.